அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய ஐந்தாவது அத்தியாயமான அல் மாயிதா என்கின்ற அத்தியாயத்தினுடைய ஐம்பதாவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தை இறைவன் ஒரு கேள்வி கேட்பவனாக ஆரம்பிக்கிறான். அஃபஹுக்மல் ஜாஹிலியத்தி யப்கூன், நீங்கள் அறியாமை கால சட்டத்தை தான் விரும்புகிறீர்களா? வமன் அஹ்ஸனு மினல்லாஹி ஹுக்மா லிகௌமி யூகினூன், தன்னை உறுதியாக நம்பக்கூடிய சமுதாயத்திற்கு அல்லாஹ்வை விட ஒரு சிறந்த ஒரு சட்டம் இயற்றுபவன் இருக்கிறானா என்பதை போன்று இறைவன் கேள்வி கேட்கிறான். அல்லாஹ் இந்த வசனத்துல என்ன சொல்றானா, இறைவனை விட அழகாக ஒரு சட்டத்தை இயற்றக்கூடியவர் யாரும் கிடையாது. ஆனால் மக்களினுடைய நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு? இன்றைய காலத்திலும் சரி, ஏராளமான முஸ்லீம்களே என்ன சொல்வார்கள்னா, இஸ்லாம் ஆயிரம் சொல்லும்பா, அதெல்லாம் நம்மளால கடைபிடிக்க முடியுமா? ரொம்ப ஸ்ட்ரிக்டான மார்க்கம் இஸ்லாம், அதுல அவ்வளவு சட்டத்திட்டங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு செட் ஆகாது என்று சொல்லக்கூடியவர்கள் இன்றளவிலும் இருந்துதான் வருகிறார்கள். இவர்களை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வியை போன்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப ஹுக்மல் ஜாஹிலியத்தை எதுவும், அப்ப அறியாமை காலத்துல ஒரு சட்டம் இருந்தது, அந்த சட்டத்தை தான் விரும்பிக் கொண்டிருக்கிறீர்களா? ஒழுக்கம் என்றால் என்னவென்றே தெரியாமல் விபச்சாரத்தை தான் திருமணம் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தார்களே, மதுபானத்தை குடங்குடமாக வைத்து குடல் ரொம்ப குடித்துக் கொண்டிருந்தார்களே, அந்த சட்டத்தை நீங்கள் விரும்புகிறீர்களா? இறைவனுக்கு தெரியாதா இந்த மனிதர்கள் எப்படி, இவர்களால் என்ன இயலும், இவர்களினுடைய சக்தி எந்த அளவுக்கு இருக்கிறது, இவர்களை எவ்வாறு ஒழுக்கப்படுத்த முடியும் என்று இறைவனுக்கு தெரியாதா? இறைவனை விட அழகான சட்டம் ஏற்றுபவர் யாராவது இருக்கிறார்களா என்று இறைவன் கேள்வி எழுப்புகிறார். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு ஏராளமான இஸ்லாமியர்களால் இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட சட்டங்களை கடைபிடிக்க முடியாமல் போகிறது. ஆனால் உண்மையிலேயே இஸ்லாத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டங்களை பின்பற்றினால் உண்மையாக ஒரு மனிதன் மனிதனாக வாழ முடியும், ஒழுக்கமுள்ள ஒரு ஒழுக்க சீலராக அவரால் வாழ முடியும். அதற்கு நேர் எதிராக இன்றைக்கு ஏராளமான இஸ்லாமியர்களினுடைய நிலைமை இருக்கிறது. எந்த அளவுக்கு மோசமாகிவிட்டார்கள் என்றால், நோன்பு வைத்திருப்பார்கள், நோன்பு வைத்து இஃப்தார் முடித்ததற்கு பின்பாக மதுபானம் பருகக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். காலையிலிருந்து மகரிப் வரைக்கும் நோன்பு வச்சிருப்பார், நோன்பு குடிச்சிருப்பார், பச்சை தண்ணி கூட குடிச்சிருக்க மாட்டார். இஃப்தாரை தொடர்ந்து மதுபானம் அருந்தி கொண்டு இருந்திருப்பார். இஷாவினுடைய நேரம் வருவதற்கு முன்பாக புகைப்பிடித்துக் கொண்டிருப்பார். இப்படி ஏராளமான இஸ்லாமியர்களினுடைய நிலைமை இப்பொழுது வரைக்கும் இருக்கிறது. அந்த நோன்பினுடைய நோக்கம் என்ன ஆனது?
இறையச்சம் தானே நோன்பினுடைய நோக்கமே, அதுவே இல்லாமல் போய்விட்டது. இறைவனினுடைய சட்டம் இருக்கிறது, போதை தரக்கூடியது உங்களுக்கு ஹராம் என்று அந்த சட்டத்தை மீறி நடப்பவர்களாக இருக்கிறார்களே. உண்மையிலேயே ஒவ்வொரு இடத்திலும் இஸ்லாமியர்களினுடைய சட்டம் கொண்டு வரப்பட்டால் அந்த நாட்டில் நிச்சயமாக குற்றங்கள் குறையும். இன்றைக்கு எவ்வளவோ இந்தியாவிலும் சட்டம் இருக்கிறது, ஏனைய பிற நாடு நாடுகளிலும் சட்டங்கள் இருக்கிறது. அந்த சட்டங்கள்லாம் வந்து அப்படியே குற்றத்தை குறைச்சிருச்சா யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு ஏராளமான கணக்கெடுப்புல சொல்றாங்க, இன்றைக்கு ஒரு நாளுக்கு, அதுவும் குறிப்பாக இத்தனை நிமிடத்திற்கு ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை கூட ஆள் ஆட்படுத்தப்படுகிறார்கள் என்று ஏராளமான கணக்குகள் நாள்தோறும் வந்து கொண்டே இருக்கிறது. இஸ்லாமிய சட்டம் மட்டும் இருந்திருந்தால் இஸ்லாமிய சட்டம் எந்த அளவுக்கு மக்களை பக்குவப்படுத்துகிறது என்று பார்க்கலாம். இன்றைக்கு நிறைய பேர் விவாதம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கு அதிகமான தவறுகள் நடப்பதற்கு ஆண்கள் காரணமா பெண்கள் காரணமா? ஆண்கள் தான் காரணம், இல்ல இல்ல பெண்களினுடைய ஆடைகள் தான் காரணம் என்று பல வகையான விவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இஸ்லாம் அழகாக அவர்களுக்கு சட்டம் சொல்கிறது, ஆண்களை பார்க்க சொல்கிறது, பெண்களை பார்க்க சொல்கிறது. குல்லில் முஃமினீன யகுல்லு மின் அப்சாரிஹிம், ஆண்களே உங்களினுடைய பார்வையை தாழ்த்தி நடங்கள். பெண்களை பார்த்தும் சொல்கிறது, குல்லில் முஃமினாத் யகுல்லுன மின் அப்சாரிஹிம், பெண்கள் அவர்களும் தங்களினுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும். தவறினுடைய ஆரம்பமே பார்வையிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அந்த பார்வைக்கு திரையிட்டு பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் கட்டளையிடுகிறது. அதற்கு பின்பாக ஆடை விஷயத்திலும் இஸ்லாம் பேணுதலை சொல்லுகிறது. நபியே உங்களினுடைய பெண்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்களினுடைய மார்பகங்கள் மீது தங்களினுடைய முக்காடுகளை போட்டுக் கொள்ளட்டும். தவறு ஏற்படாததற்கு என்னவெல்லாம் முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டுமோ அனைத்து வகையான முன்னேற்பாடுகளையும் சட்டமாக சொல்லியிருக்கிறது. இல்லை, இதையும் தாண்டி ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டானா அவனுக்கு எந்த அளவுக்கு கொடுமையான தண்டனைகள், எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இனிமேல் இந்த தவறையே செய்யக்கூடாது என்று நினைப்பானோ அப்படிப்பட்ட தண்டனைகளையும் சொல்லி காட்டுகிறது. ஒரு விபச்சாரம் செய்து விட்டான், அவன் திருமணமாகி விபச்சாரம் செஞ்சானா அவனுக்கு மரண தண்டனை. திருமணம் ஆகாத ஒருவன் விபச்சாரம் செய்கிறானா அவனை நூறு முறை கச சாட்டையால் அடிங்கள், அவனுக்கு கசையடி வழங்குங்கள் என்று இந்த அளவுக்கு ஒரு அழுத்தம் திருத்தமான மக்களுக்கு தேவையான அனைத்து வகையான சட்டங்களையும் இஸ்லாம் இலகுவான முறையில் சொல்லி காட்டுகிறது. உண்மையிலேயே இஸ்லாத்தினுடைய சட்டத்தெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் கஷ்டம், இதெல்லாம் பின்பற்ற முடியாதுன்னு நினைச்சா உண்மையிலேயே அறியாமை கால மக்களாகத்தான் நாம் வாழ வேண்டும். இஸ்லாம் நமக்கான மார்க்கம், மனிதர்களுக்கான மார்க்கம். அல்லாஹ் நமக்கு அனைத்தையுமே அழகான முறையில் கொடுத்திருக்கிறான் என்று அனைத்து விதமான சட்டங்களையும் பேணி நடந்தால் நிச்சயம் நாம் இம்மையிலும் ஒரு நல்ல கண்ணியமான மனிதர்களாக வாழ முடியும். நாளைக்கு மறுமையிலும் நமக்கு கண்ணியமான ஒரு வாழ்க்கை இறைவன் ஏற்படுத்தி தருவான். ஆக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இறைவன் நமக்கு இந்த இஸ்லாத்தின் வழியில் கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து வகையான சட்டத்திட்டங்களுக்கும் கட்டுப்பட்டு ஒரு நல்ல உண்மையான முஸ்லிம்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை ரஹ்மான் ஒவ்வொருவருக்கும் தந்து புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.